இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் தந்த புதிய நாளிலே முதன்மையாக நமது இதயத்தில் இறைவார்த்தை கேட்பதிலும் அது உணர்த்தும் வழிகாட்டுதலிலும் வாழ அழைக்கப்படுகிறோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: மத்தேயுவை அழைத்தல். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 9, இறை சொற்றொடர்கள் 9 முதல் 13 முடிய. சுங்க சாவடியில் உட்கார்ந்திருந்து இயேசுவால் அழைக்கப்பட்டவர் பெயர் இந்த மத்தேயு நற்செய்தி நூலில் மட்டுமே மத்தேயு என்று காணப்படுகின்றது. மாற்கு மற்றும் லூக்கா நற்செய்தி நூலில் லேவி என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் பன்னிருவரின் பட்டியலில் மூன்று நற்செய்தி நூல்களும் மத்தேயு என்றொருவருக்கு இடமளித்துள்ளது. லேவி என்ற பெயர் காணப்படவில்லை. சுங்கத்துறையில் வசூலில் ஈடுபட்டவர்கள், ஏராளமான செல்வம் திரட்டியவர்கள், பொதுமக்களின் வெறுப்புக்கு உள்ளானவர்கள். அவர்கள் ஒருவரே மத்தேயு. இருப்பினும் அவர் செல்வம் திரட்டும் வேலையை விட்டுவிட்டு இயேசுவுக்கு பின் செல்கின்றார். மத்தேயுவுக்கு இதற்கு முன் இயேசுவின் பணிகள், செயல்கள் குறித்த அறிமுகம் இருந்திருக்க வேண்டும். சமய மரபு வரி தண்டுவோரை பாவிகள் என்று கூறி நட்புக்கும் உறவுக்கும் உதவாதவர்கள் என்று அவர்களை ஒதுக்கி தள்ளியது. அவ்வித சூழலில் இயேசு மத்தேயுவின் நண்பர் அனைவரோடும் உணவருந்தி தமது நட்பை காட்டியது தங்களை நீதிமான்கள் என்று நினைத்து வரி தண்டுவோரை விலக்கி வாழ்ந்த சமய அதிகாரிகளுக்கு அதிர்ச்சியை தந்ததில் வியப்பில்லை. ஆனால் தங்களை நீதிமான்கள் என்று எண்ணிக்கொள்வோரை அல்ல, பாவிகள் என ஏளனம் செய்யப்பட்டு ஒதுக்கி ஓரம் கட்டப்பட்டிருந்தோரையே தாம் அழைக்க வந்ததாக ஆண்டவர் கூறுகின்றார். பணியாளருக்குத்தான் மருத்துவர் தேவை என்ற அவருடைய வார்த்தையால் வரி தண்டுவோர் மட்டும் பெரும் பிணியாள, பரிசேய முதலானோர் உண்மையில் நல்லவர்கள் என்று முடிவெடுத்துவிடக் கூடாது.
தாங்கள் நலமுடனிருப்பவர்கள் என்று எண்ணுகிறவர்கள் உண்மையில் எவ்வாறு பெரும் நோயாளிகள் என்பதை இயேசு உணர்த்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, இறைவார்த்தையில் வாழ்வு பகுதியில் இறைவன் இன்று நமக்கு கூறும் சிந்தனையை மகிழ்வோடு ஏற்போமா? இன்று நாம் அனைவரும் புனித மத்தேயு விழாவை கொண்டாடுகிறோம். அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்கள். மத்தேயு என்ற சொல்லுக்கு யாவேயின் அருங்கொடை என்பது பொருள். இவர் திருத்தூதர், நற்செய்தியாளர். ஆண்டவரின் வாழ்க்கையில்தான் நேரில் கண்டவை, கேட்டவை, மற்ற திருத்தூதர்கள் போதித்தவை வைத்து ஆண்டவரின் வரலாற்றை இவர் வரைந்துள்ளார். இவர் எழுதியதின் நோக்கம், யூத மறையிலிருந்து வந்து மனம் திரும்பிய கிறிஸ்தவர்கள் தாங்கள் பெற்றுக்கொண்ட கிறிஸ்தவ இறை நம்பிக்கையில் நிலைத்திருக்க வேண்டும். இவரது நற்செய்தி நூல் இறை அரசின் நற்செய்தி என்று போற்றப்படுகிறது. இயேசுவே வாக்களிக்கப்பட்ட மீட்பர், இவரே உலகின் ஆண்டவர். மனம் திரும்பிய இஸ்ராயல் வழியாக இறையரசு திட்டம் நிறைவேறி வருகிறது. இதுவே இந்த நற்செய்தியின் சாரம். இவர் கல்லால் எறிந்து கொல்லப்பட்டார் என நம்பப்படுகிறது. இவரது வாழ்விலிருந்து இயேசுவின் அழைப்பை பெற்ற பின்பு இவர் பலவீனத்திலிருந்து மனமாறி இறை அனுபவம் மிக்கவராக மாறுகிறார். இயேசுவோடு திருத்தூதராக இருந்தாலும் நம் அனைவருக்கும் நற்செய்தி நூல் வழியாக இயேசுவை தந்து கொண்டே இருக்கின்றார். நமது வாழ்வை சுய ஆய்வு செய்வோம். நமது அழைப்பை நினைவுகூர்வோம். நாம் பெற்றுள்ள இறை அனுபவத்தை நினைத்து பார்ப்போம். நாம் பெற்ற இறை அனுபவத்தை பிறரோடு எவ்வாறு பகிர்ந்து கொண்டே இருக்கிறோம்? சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஜெபிப்போம். அன்பின் இறைவா, எங்களுக்கு நீர் தந்த அழைப்பை நினைவுகூர்ந்து அழைத்தலில் நாங்கள் பெற்ற இறை அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ளும் தாராள மனதை தாரும். ஆமீன்.